பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ TS. மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள், குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பெயர்ச்சி. இந்த 2026 திருக்கணித பிரகாரம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை விடியற் காலையில் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் 26ஆம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் 26 குரு பெயர்ச்சி. ஒரு வாரம் தான் கேட்பேன், அதுவும் செவ்வாய்க்கிழமை இதுவும் செவ்வாய்க்கிழமை தான். எப்படி இருந்தாலும் குரு பகவான் மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு வாரம் முன்ன பின்ன இருக்கு, அதனால ஒன்றும் பெருசாக பார்க்க வேண்டாம். ரெண்டாவது, குரு ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய பலனை செய்ய ஆரம்பிச்சிருவார், பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் யாரும் எந்த குழப்பமும் வேண்டாம். மிதுன வீட்டில் இருக்க குரு பகவான் கடக வீட்டுக்கு வர்றாரு. கடக வீடு என்பது அவருடைய நண்பருடைய வீடு, அது சந்திரனுடைய வீடு. சந்திரனும் குரு நண்பர்கள், க்ளோஸ் ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அந்த வீட்டுக்கு குரு வர்றார். குரு வந்து என்ன நிலைமையில் இருக்கார்? உச்சமாக இருக்கார். உச்சம்னா என்ன? பவராக இருக்கார், வலுவாக இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். உச்சம்னா என்ன? சொந்த வீட்டில் இருந்தால் நம்ம வீட்டில் நம்ம நல்லா இருப்போம். இதே நம்ம மாமியார் வீட்டுக்கு போனால் வலுவாக இருப்போம், நல்ல நம்மளுடைய வசதி வாய்ப்பாக இருப்போம், பலமாக இருப்போம்னு அர்த்தம். அப்போ அந்த குரு பகவான் உச்சமாக இருக்கார். பொதுவாக சுப கிரகங்களில் குரு வந்து ஒரு நல்ல கிரகம். அவர் உச்சமாக இருக்கிறது 12 ராசிக்குமே நல்லது தான். குரு மட்டும் முடிஞ்சால் உதவி பண்ணுவார், அதிகமான நன்மைகள் பண்ணுவார், இல்லைன்னா நார்மலாக இருப்பார். அதான் குருவோட வேலை. பொதுவாக நம்ம என்ன கேட்குறது, கல்யாணம் ஆகணும்னா வியாழ நோக்கம் வந்துருச்சா சார், தசை சரியில்லை, குரு எப்படி இருக்கார், வேலை கிடைக்குமா சார், குரு எப்படி இருக்கார், குழந்தை கிடைக்குமா சார், குரு எப்படி இருக்கார், ரெண்டாவது குழந்தை எப்படி கிடைக்கும், இப்படி சார் குரு எப்படி இருக்கார், வீடு வாசல் வாங்கலாமா, இப்படி தான் நம்ம பொதுவாக பார்ப்போம். குரு எல்லா ஜாதகத்திலையும் ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார். ஆனால் அதனுடைய பார்வை 3 இடத்துக்கு விழுகும். எங்கே இருக்கிறாரோ அங்கேருந்து 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையை பார்ப்பார். அப்போ மற்ற இடங்கள்லாம் பார்க்கலையேன்னு நமக்கு கவலை இருக்கும். அதனால தான் வருடத்துக்கு ஒரு முறை குரு ஒவ்வொரு வருஷமும் இந்த வீட்டில் ஒரு வருஷம், இந்த வீட்டில் ஒரு வருஷம், இப்படி 12 கட்டத்துக்கு நகர்ந்து வந்தால் 12 இடத்தையும் பார்ப்பார். அதனால தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டும்தான் மக்களுக்கு விரிவாக தெரியும். அது ஒரு 20-25 வருஷமாக தான். அதுக்கு முன்னாடிலாம் குரு பெயர்ச்சினா என்னன்னு தெரியாது பொதுவாக. இன்னைக்கு மீடியாக்கள் அதிகமாக வரவும் தகவல் தொடர்புகள் அதிகமாக வரவும் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியுது. சரி, இந்த குரு என்ன பண்ணுவார் 12 ராசிக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். பொதுவாக நமக்கு குரு அப்படின்னா பாக்கியாதிபதினு சொல்கிறது, 9ஆம் வீட்டு அதிபதி குரு அப்படின்னா காலபுருஷனுக்கு இது 1ஆம் வீடுனா 9ஆம் வீட்டு அதிபதி குரு. 9னா என்ன? பாக்கியம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கொடுக்கறது யாரு? குரு பகவான். அடுத்து பெண்களுக்கு 9ஆம் இடம் தான் குழந்தைய கொடுக்குற இடத்துக்கு அதிபதி, கர்ப்பப்பை, கருவறை இப்படியெல்லாம் சொல்றது. அடுத்து குரு தான் மிக பெரும் பணத்துக்கு அதிபதி, பெரிய தொகைக்கு அதிபதி குரு. உபதேச கிரகம் குரு. அதே மாதிரி தூர தேச பயணம் வெற்றி அடையணும்னா குரு வேணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய பதவிகள் பொறுப்புகள் வேணும்னா குரு நல்லா இருக்கணும். எல்லாரும் எம்எல்ஏ ஆவாங்க, ஆனால் மந்திரி ஆக முடியாது. எல்லாரும் எம்பி ஆவாங்க, பிரதமர் ஆக முடியாது. எல்லாரும் மேல் சபைக்கு போவாங்க, ஆனால் யாராவது ஜனாதிபதி ஆக முடியுமா? கவர்னர் ஆக முடியுமா? இந்த குரு அவங்க ஜாதகத்தில் பலமாக இருந்து நல்ல தசபத்தியை பார்க்கும்போது தான் இந்த பெரும் பொறுப்புகள், அவார்டு. நடிகராக இருக்காங்க, ஒரு விளையாட்டு வீரராக இருக்காங்க அப்படின்னா பத்மபூஷன் விருது, ஒரு மியூசிக் கலைஞராக இருக்காரு பட்டங்கள், பெரிய பெரிய அவார்டுகள், விளையாட்டு போட்டியில் உலக அளவில் இதெல்லாம் வேணும் அப்படின்னா குரு நல்லா இருக்கணும். ஆக குரு என்பது முக்கியம். எல்லாத்த விட பொருளாதார கிரகம் குரு, அவர் நல்லா இருக்கணும், உச்சமாக இருக்கார். அதுக்கு மேலே குருவுக்கு பேரே புத்திரக்காரன் அப்படின்னு பேர். குழந்தைய கொடுக்கிற கிரகம் எது அப்படின்னா குரு தான். அப்போ இவ்வளோ முக்கியமான குரு, நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியரும் குரு தான். ஏன் ஒரு வகைக்கு நம்ம அப்பாவே குருவுக்கு வருவார். ஆக இந்த குரு பயிற்சி உச்சமாக இருக்குது. சந்திரன் வீட்டில், நண்பர் வீட்டில் இருக்குது. அது பார்க்குற வீடு விருட்ச வீட்டை பார்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர வீட்டை பார்க்கும். அடுத்து மீன வீடு தன் வீட்டே தன் பார்ப்பார். ஆக இந்த குரு பயிற்சி ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நேயர்கள், இப்போ நம்ம 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ எப்பவும் போல தான் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஜாதகம் பார்ப்போம். மீண்டும் நான் வணங்கும் அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல பலனாகவே அமையணும். இந்த ஆண்டு நீங்கள் செழிப்பமாக நல்ல வாழ்க்கை அமையணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நாம் ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப ராசி நண்பர்கள் நேயர்கள் அனைவரும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க, குரு போய் 3ல மறைகிறாரு, 4ல கேது இருக்காரு, நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னா பொதுவாக பார்த்தா அப்படித்தான் தெரியும், ஆழமாக பார்க்கணும். சரி, முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? ஜோதிட விதி என்ன சொல்லுது? குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுது. அப்போ குரு 3 இடத்த பார்ப்பார். ஒரு ஜாதகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பார். 12 இடத்துலையும் குரு இருக்க மாட்டார், ஒரு இடத்துல இருப்பார். அப்படி இருக்கிற குரு எங்கே பார்க்குறாரு? உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரம், சித்தப்பா, ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம் எல்லாம் 11. இந்த 3 இடத்த குரு பார்க்கிறார். யோகம் இல்லையா? 7ஆம் இடம்னா என்ன சார்? நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவன், இவ்வளோதான் 7ஆம் இடம். நாம் போய் எங்கே இணையிறோமோ எங்கே சம்மந்தப்படுறோமோ அதுதான் 7ஆம் இடம். கணவனாக இருந்தால் மனைவி 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், மனைவியாக இருந்தால் கணவன் 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். அப்புறம் ஓட்டு போடுற மக்கள், அரசியல்வாதியாக இருந்தால் நமக்கு ஓட்டு போடுற மக்கள். அப்புறம் நம்ம ஒரு பொண்ணு எடுக்கிறோம் கொடுக்குறோம்னா சம்மந்தி வீடு 7ஆம் இடம், சமுதாயம் 7ஆம் இடம், கடை வீதி 7ஆம் இடம், திருமணம் திருமண மண்டபங்கள் 7ஆம் இடம். சொல்லிக்கிட்டே போகலாம். நண்பர்கள் 7ஆம் இடம் தான். சரி, இந்த இடத்த குரு பார்க்கிறார் சார், இதோட வேற என்ன யோகம் வேணும்? சரி, அவர் யாரு? இந்த குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அடுத்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 7 பார்த்துட்டாலே திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆயிடும். குரு பார்வையில 7ஆம் இடம் இருக்கு, களத்திரஸ்தானம் இருக்கு. ஏற்கனவே நடந்திருக்கும். இந்த குரு பகவான் மிதுன வீட்டில் 2ஆம் வீட்டில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு திருமணம் நடந்தது. குரு 2ல இருக்கும்போது ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. குரு 2ல இருக்கும்போது ஒரு சிலருக்கு வராத பழைய பாக்கியம் நல்ல வருமானம் வந்தது. ஏன்னா குரு தனகாரன். சரி, அது முடிஞ்சு போச்சு. இப்போ 3ஆம் இடத்துக்கு வந்து ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கலை, லேட் ஆயிடுச்சு, நல்ல தசபத்தி ஜாதகத்தில் இல்லைன்னா இந்த குரு பயிற்சி ஒரு வருஷம் இங்கே இருக்கும், நடத்திட்டு தான் போகும். குரு பார்க்க கோடி புண்ணியம். சரி, 7ஆம் இடத்த திருமணத்தை நடத்திடுச்சு. அடுத்து என்ன எதிர்பார்ப்போம் நம்ம? சார் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 9ஆம் இடம்னா என்ன சார்? பாக்கியம். குழந்தை பாக்கியமும் ஒரு பாக்கியம் தானே. குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க ஜாதகம் என்கிட்ட பார்க்க வரும்போது. சார் எங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா, சொந்த வீடு கட்டி குடியிருப்போமா, அந்த பாக்கியம் இருக்கா கேட்பாங்க. அப்போ 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. இந்த வீட்டு அதிபதி சனி பகவானையும் குரு பார்க்கிறார்ல, 9ஆம், அவரு 9ஆம் பார்வையா அவர் வீட்டே பார்க்கிறாரு. லாபஸ்தானத்தை லாபகாரன் குரு உச்சமாய் பார்க்கிறார். குரு உச்சமானாலே குழந்தை தானுங்க. அப்ப குழந்தை பாக்கியம் ஸ்தானத்தை பார்க்கும்போது, லாபஸ்தானத்தை பார்க்கும்போது, 7ஆம் இடத்தை பார்க்கும்போது அற்புதமான குழந்தை பாக்கியம் உண்டு.
சரி, ஒரு குழந்தை இருக்கு சார், இன்னொரு குழந்தை வேணும்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லை சார், 9ஆம் வீட்டு அதிபதியும் சனி பகவான் தான், 10ஆம் வீட்டு அதிபதியும் சனி பகவான் தான். 9 10 தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லியிருக்கோம். யாருக்கு? சனி பகவான். இது ரிஷப ராசிக்கு. அவர் யாரு? 9 10 கூடையவர் சனி பகவான். 9 10 கூடைய தர்ம கர்ம யாதி யோகம் சொல்றது. அந்த சனி பகவானையும் குரு பார்க்கிறார். எல்லா பாக்கியமும் கிடைக்க போகுது. தொழில் நல்லா இருக்கு. அப்ப என்ன சார் கிடைக்கும்? ஒன்றும் இல்லைங்க. பார்ட்னராக தொழில் பண்ணணும், இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது கொஞ்சம் விரிவாகணும், இல்லை எங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் இருக்கு பிரிச்சுக்கணும், இல்லை சார் புதுசாக பார்ட்னராக சேர்ந்து தொழில் பண்ணணும், பண்ணிக்கலாம். திருமணம் பண்ணணும், பண்ணிக்கலாம். யாராவது ஒரு சிலருக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்னா பண்ணிக்கலாம். குழந்தை பாக்கியம் இப்போ தான் நான் சொன்னேன், நிறையா சொன்னேன். எல்லா பாக்கியம் உண்டு. 4ஆம் இடத்துக்கு 4 குரு பார்க்கறதுனால மனைவி பேரில் சொத்து வாங்கலாம், அம்மா பேரில் சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம். தொழில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க மாதிரி நீங்கள் போட்ட முதலுக்கு தகுந்த மாதிரி தொழில் உண்டு. சரி சார், 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை, 7ஆம் இடத்து 3க்கு குரு பார்வை, 7ஆம் இடத்துக்கு 5க்கும் குரு பார்வை. 3 தான் உங்களுடைய இளைய மைத்துனருக்கு திருமணமாகும், வேலை கிடைக்கும். 7ஆம் இடத்துக்கு 5ன்னா உங்க பிள்ளைங்களுக்கு யோகம், உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு உயர்வு, உங்க பிள்ளைங்களுக்கு வெளியில போய் உயர்கல்வி, உங்க குழந்தைக்கு திருமண யோகம் உண்டு. பாருங்க, 7ஆம் இடத்துக்கு 3 5 பார்க்கறதுனாலேயே. சரி, உங்களுக்கு 11ல சனி, பொதுவாகவே பாவ கிரகம் அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் 11ல இருக்கலாம். சனி பகவான் எந்த ஜாதகத்திலையும் 11ல இருந்தா வெற்றி. சரி, உங்களுக்கு அவர் யாரு? ஏற்கனவே இப்பதான் சொன்னேன், தர்ம கர்மாதிபதி. அப்ப பிசினஸ் நல்லா இருக்கும், பல லட்சங்கள் பல கோடிகளை பார்க்க போறீங்க. ஏன்னா ரிஷப ராசினாலே சுக்கிரன் ஆதிக்கம், அதுவும் பொருளாதார கிரகம். சுக்கிரன்னா லட்சங்களுக்கு அதிபதி, குரு கோடிகளுக்கு அதிபதி. அப்ப நீங்க பல லட்சங்களை பல கோடிகளை நீங்க போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். சரி, 11ஆம் இடம் லாபத்தை கொடுப்பாரு, ஆசை அபிலாசைகளை கொடுப்பாரு, தூரதேச பயணத்தை கொடுப்பாரு. 11ன்னா மிச்சப்படுற பணம் கிடைக்கும். அதாவது நமக்கு தேவையான பணம் கிடைச்சி சேமிக்கிறோம் பாருங்க, அது கிடைக்கும், பாக்கியம் நிறைவேறுது. 11ஆம் இடம் தான் சித்தப்பாவை சொல்றது. உங்களுக்கும் உங்க சித்தப்பாவுக்கும் மன வருத்தம் இருந்தா சரியாயிடும். 11ஆம் இடம் உங்க அண்ணனையோ அக்காவோ சொல்றது. குரு பார்வையில் அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு தொழில்துறை குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். 11ஆம் இடம் தான் அவங்க மருமகனையோ மருமகளையோ சொல்றது, அது நல்லா இருக்கும். ஆக 10ல ராகு தொழில்துறையில அபரிவிதமான, இப்பவே பிரான்ச் ஓபன் பண்ணியிருப்பீங்க, பிரான்ச் வச்சிருப்பீங்க. இந்த சனி பகவான் உங்களை 3ஆம் பார்வையை பார்க்கிறாரு. சனி உங்களுக்கு யோகாதிபதி, அப்போ தர்ம கர்மாதிபதி. அப்போ வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு மூலதனம், அந்நிய பாஷை பேசுறவங்களா லாபம், இப்படி சொல்லிட்டா போலாங்க. ஆக இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு வெற்றி தான்.
குறையொன்றும் இல்லை. நீங்கள் வழிபட வேண்டியது தட்சிணாமூர்த்தி வழிபாடை பண்ணுங்க, திருச்செந்தூர் முருகன் வழிபாடை பண்ணுங்க. ஏன்னா அங்கே தான் குருவும் இந்த முருகனும் ஒன்றா இருக்காங்க. குருவுக்கு காட்சி கொடுத்ததெல்லாம் சொல்லுவாங்க. இது 7ஆம் இடம் செவ்வாயோட வீடு. அப்போ முருகன் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடை பண்ணுங்க. இந்த குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.